வழக்கத்திற்கு மாறான அமானுஷ்யம் நிறைந்த கல்லறைகள் முன்னூறுக்கும் அதிகமான எண்ணிக்கையில் இந்த உலகத்தை சுற்றியுள்ளது. இவைகளெல்லாம் பேய்களின் குடியிருப்புகளாக கருதப்படுகிறது. உலகத்தில் அமானுஷ்யம் நிறைந்த கல்லறைகளில் பேய்களும் சாத்தான்களும் குடிக்கொண்டுள்ளன. மேலும் தொலைந்த ஆன்மாக்கள் வெளிச்சம் தேடி இந்த கல்லறைகளில் சுற்றுவதாகவும் நம்பப்படுகிறது. இந்த ஆன்மாக்கள் எல்லாம் கோபமாக இருப்பதாகவும் தங்கள் பழியை தீர்த்து கொள்ள உரிய நபரை கண்டுகொள்ளும் வரை ஓயாது என்றும் நம்பப்படுகிறது. எளிய வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமென்றால் இந்த கல்லறைகள் எல்லாம் சுற்றுலா தலங்கள் அல்ல. ஆனால் இவ்வகையான அமானுஷ்யம் நிறைந்த கல்லறைகளுக்கு நீங்கள் சென்றால் அது உங்களுக்கு திகிலூட்டும் அனுபவமாக இருக்கும். இப்போது நாம் உலகில் உள்ள மிகவும் பயத்தை ஏற்படுத்தக்கூடிய சில கல்லறைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். தி சேஸ் வால்ட். பார்படோஸ் என்ற இடம் சேஸ் வால்ட்டிற்காக நன்றாக அறியப்பட்டவை. அமானுஷ்யம் நிறைந்த இந்த கல்லறையில் சவப்பெட்டிகள் தானாக நகருமாம். நன்றாக சீல் செய்யப்பட்ட பெட்டகங்களை திறக்கும்போது அதனுள் உள்ள சவப்பெட்டிகள் நகர்ந்து காணப்படுகிறது என ஒரு வல்லுநர் கூறியுள்ளார். இது எப்படி சாத்தியமாகிறது என்பது இதுவரை தெரியவில்லை. செயின்ட் லூயிஸ் சிமெட்ரி. வூடு என்னும் பெண் பாதிரியாரின் ஆவியை சம்பந்தமே இல்லாத பல்வேறு நபர்கள் பலமுறை பார்த்திருப்பதால் இந்த கல்லறை அமானுஷ்யம் நிறைந்ததாக கருதப்படுகிறது. இந்த கல்லறை முழுவதும் இந்த பெண் பாதிரியார் தன் மகளோடு இரவு நேரத்தில் உலா வருகிறார் என நம்பப்படுகிறது. கேட்டாகோம் தெய் கப்புசினி. கேட்டாகோம் தெய் கப்புசினி என்றழைக்கப்படும் இந்த கல்லறை ஒரு சிறிய கல்லறையாகும். இது இத்தாலியில் உள்ள சிசிலியில் பலேர்மோ என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இங்குள்ள நிலவறை சுவர்களில் நறுமணமூட்டி பாதுகாக்கப்பட்ட உடல்கள் உங்களை நோக்கியபடி அமைந்திருக்கும். இதனால் இது அமானுஷ்யம் நிறைந்த இடமாக கருதப்படுகிறது. புரூக்வுட் சிமெட்ரி. அமானுஷ்யம் நிறைந்த இந்த கல்லறையை லண்டன் நெக்ரோபொலிஸ் என்றும் அழைக்கின்றனர். காலம் கடந்து இங்கே செல்ல அறிவுறுத்தப்படுவதில்லை. அதற்கு காரணம் நடுஜாம நேரத்தில் இறந்தவர்களின் ஓலம் இங்கே மிக சத்தமாக கேட்கும் என்று கூறப்படுகிறது. Catacombs of Paris. உலகத்தில் உள்ள கல்லறைகளில் கேட்டகோம்ஸ் தான் மிக மோசமான அமானுஷ்யத்தை கொண்டுள்ளது. இந்த கேட்டகோம்ஸில் நகரத்திற்கு கீழே உள்ள சுவர்களை சுற்றி ஆயிரக்கணக்கான மண்டை ஓடுகளையும் இதர எலும்புகளையும் காணலாம். இங்கே அறுபது லட்சத்திற்கும் மேலான நபர்கள் புதைக்கப்பட்டிருப்பதால் இந்த இடம் அமானுஷ்யம் நிறைந்ததாக கருதப்படுகிறது. ஊசூரி செக். இறந்தவர்களின் எலும்புகளை கொண்டு படுபயங்கர அலங்காரத்துடன் கட்டப்பட்ட கிறிஸ்தவ ஆலயம்தான் இது. இந்த ஆலயத்தின் உள் அலங்காரம் பார்ப்பவர்களுக்கு திகிலூட்டக்கூடியதாக உள்ளது. ரீகோலெட்டா சிமெட்ரி. பியூனோஸ் எரிஸ் என்ற இடத்தில் உள்ள இந்த ரீகோலெட்டா கல்லறையை வெளியிலிருந்து பார்க்கும்போது அவ்வளவு அழகாக இருக்கும். ஆனால் கல்லறைக்குள் ஆவிகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதால் இது அமானுஷ்யம் நிறைந்ததாக கருதப்படுகிறது. உயிருடன் புதைக்கப்பட்ட சிறிய பெண்ணான ரூஃபினா கேம்சரேஸ் மற்றும் தற்கொலை செய்து கொண்ட இரவு காவலாளியான டேவிட் அல்லேனோவும் இங்கேதான் இன்றளவும் ஆவியாக நடமாடிக்கொண்டிருக்கின்றனர். அக்டூன் துனிசில் முக்னலிஸ். குகை போன்ற இந்த கல்லறை பெலிஸ் என்ற இடத்தில் உள்ளது. உங்களுக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்தால் இங்கே சென்று பாருங்கள். அறைகள் முழுவதும் வீசப்பட்டுள்ள எலும்பு கூடுகளின் மீதுதான் இங்கே நடந்தே செல்ல முடியும். இங்கே கிறிஸ்டல் மேடன் என்ற எலும்பு கூட்டை நீங்கள் கடந்து சென்றால் உங்களை நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக கருதி கொள்ளுங்கள். இந்த எலும்பு பலி கொடுக்கப்பட்ட ஒரு இளம் பெண்ணுடையது ஆகும். கிறிஸ்டல் போன்ற தோற்றத்தை அதற்கு கொடுக்கப்பட்டுள்ளது.
New lucky restaurant. இந்தியாவில் நீங்கள் இதை போன்று ஏதேனும் அனுபவிக்க வேண்டுமென்றால் நீங்கள் நியூ லக்கி ரெஸ்டாரண்ட்டுக்கு செல்லுங்கள். இங்கே பிணங்களுடன் நீங்கள் உணவருந்தலாம். காரணம், இந்த உணவகம் முழுவதும் புதைக்கப்பட்டிருக்கும் சவப்பெட்டிகளை காணலாம். அங்கிருக்கும் சவப்பெட்டிகள் அனைத்தும் இறந்த உடல்களுடன் புதைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. பழைய யூதர் கல்லறை. பழைய யூதர் கல்லறை பிரேக் என்னும் இடத்தில் உள்ளது. இந்த கல்லறையில் மொத்தம் ஒரு லட்சம் உடல்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது. இங்கே ஒரு சவத்தின் மேல் அடுக்குகளாக மற்ற சவங்கள் புதைக்கப்பட்டிருப்பதால் இந்த இடம் அமானுஷ்யம் நிறைந்ததாக கருதப்படுகிறது.